உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஒரு பத்து பன்னெண்டு நாளுக்கு முன்னாண்ட இதே செவ்வாழைக்காட்டில் தான் ஒரு வீடியோ போட்டோம். இந்த மாதிரி குருத்து விரியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த வீடியோ போட்டு அதுக்கப்புறம் ஒரு இது கொடுத்துருக்கோம். கொடுத்ததுக்கப்புறம் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டு வந்து அற்புதமாக தெரியுது. அதுக்காக தான் இந்த பதிவுங்க. இப்போ வந்து என்னென்னா பஞ்சகவ்யம் வந்து நம்மளுக்கு மிக அற்புதமான ரிசல்ட் தருங்க. எந்த பயிராக இருந்தாலும் சரி, பஞ்சகவ்யம் மீனமிலம் வந்து நம்ம கொடுத்தோம்னாவே பயிர் வந்து மிக அற்புதமாக வளரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா தெரியும், குருத்து விரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து பஞ்சகவ்யம், மீனமிலம், அமினோ அமிலம், ஃபல்விக் அமிலம் இந்த மாதிரி நாலு இதை கொடுத்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இது கொடுத்து ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது. உங்களுக்கு க்ரோத் வந்து நல்லா தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யம் வந்து எல்லா பயிருக்குமே, அனைத்து பயிருக்குமே அற்புதமான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்யத்தை நம்ம வந்து தொடர்ந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்ம பயிர்கள் வந்து மிக ஆரோக்கியமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலத்தில் வந்து பஞ்சகவ்யத்தை நம்ம வந்து ஜாஸ்தியாகவே யூஸ் பண்ணலாம், அடிக்கடி கொடுக்கலாம். என்ன காரணம்னு கேட்டால், வெயில் காலத்தில் வந்து பயிர்கள் வந்து ரொம்ப வெயில், இந்த வருஷமெல்லாம் அளவுக்கு அதிகமான வெயில், நம்மளாலேயே தாங்க முடியல. பயிர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வெயிலில் காஞ்சு அப்படியே வெள் வெள்ளையாயிருது. அந்த இது டார்ச் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்ந்து க அந்த நுண்ணூட்ட சத்துக்களை எடுக்க முடியாத அளவுக்கு வந்து பயிர் வந்து ரொம்ப இதாகிடுது. நம்ம வந்து பஞ்சகவியத்தில் வந்து பால், தயிர், இளநீ இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் சேர்த்துறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சி ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வாழை வந்து வாழையாக இருக்கட்டும், மற்ற எந்த பயிராக இருந்தாலுமே நல்ல கூலிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லா சத்துக்களையும் எடுத்துக்கும். அதுவாக பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகவியத்திலேயே நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வாழையாகட்டும், இப்போ வந்து வாழைக்காட்டில் இருக்கங்காட்டி நம்ம வாழையை சொல்கிறோம். உங்களுக்கு வந்து பயிர்கள் வந்து மிக அற்புதமாக வளர்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஞ்சகவ்யம் மீனமிலம் இருந்தாலே போதும். நம்ம வந்து வேறு எந்த ஒரு இதுக்கும் உரத்துக்கு வந்து நம்ம போகவே தேவையில்லை. நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து க்ரோத்துக்கு வந்து நம்ம ஏகப்பட்டது சொல்லுவாங்க. கெமிக்கலில் பார்த்திங்கன்னா urea, D A P, potash, complex, C N, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம், பக்கெட்டில் நுண்ணூட்டம், அந்த மாதிரி நிறையா ஏகப்பட்ட ஐட்டம் சொல்லுவாங்க. நம்ம வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம பஞ்சகவியமே வந்து போதுமானது. பஞ்சகவ்யம் மீனமிலம் யூஸ் பண்ணினாவே போதும். நீங்கள் மாடி தோட்டத்துக்காகட்டும், நம்ம தோட்டத்துக்கு, வீட்டு தோட்டத்துக்கு விவசாயிகளாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டம் வச்சுருக்கீங்கனாலும் சரி, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, பஞ்சகவ்யம் மீனமிலமே மிக அற்புதமான ரிசல்ட்டை தரக்கூடியது. வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் வேறு எந்த ஒரு இடுபொருட்களும் கொடுக்க தேவையில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப வாழைக்கு வந்து கரெக்டாக ஒரு மூணு மாதம் ஆகுது. மூணு மாதம் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் இது மூணு தண்டு வந்து எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குன்ட்டு. இதில் வேறு எந்த கெமிக்கல் உரங்களும் கொடுக்கல. பஞ்சகவ்யம் மீனமிலம் கொடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உயிர் பயோமிக்ஸ் கொடுத்துருக்குறோம். அப்புறம் துளிரில் வந்து ஆட்டாம்புழுக்கத்தூள், முட்டையூத்து முட்டையூட்டு முட்டை ஓட்டுத்தூள், ஆட்டாம்புழுக்கை தூளும் முட்டை ஓட்டுத்தூளும் நம்ம கொடுத்துருக்கோம். கால் மாறும்போது வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு தான் பண்ணோம். அதுக்கப்புறம் பயோமிக்ஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு மூட்டை, ஆட்டாம்புழுக்கம் முட்டை ஓட்டுத்தூள் வந்து அஞ்சு மூட்டை, இந்த ரெண்டு தான் நம்ம வந்து கீழே வச்சு மண் அணைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய மீன் மூலம் மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கிறோம். லாஸ்ட் டைம் மட்டும் நம்ம அமினோ ஃபல்விக் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணோம். எதுக்காகனா குருத்து விரியாமல் இருந்தங்காட்டி நம்ம வந்து அமினோவும் ஃபல்விக்கும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணோம். எல்லாமே ஓரளவுக்கு மேக்ஸிமம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குருத்தெல்லாம் விரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் இந்த ஒரு பத்து நாள் கூட ஆகலைன்னு ஸ்ப்ரே பண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிஃப்ரெண்ட் தெரியுது. இன்னொரு ஒரு வாரம் ஆகும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இன்னொரு ஸ்ப்ரே கொடுத்துட்டோம்னா இன்னும் நல்லாவே தெரிஞ்சிடும். இதை பார்த்திங்கன்னா தெரியும் இந்த இலையெல்லாம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழையெல்லாம் இந்த குருத்தை மேலே வர மாட்டாமல் இருந்துச்சு. இது வந்து இப்போ தான் விரிஞ்சிட்ருக்கு. அதனால் பஞ்சகவ்ய மீனமெல்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் விவசாயம் பண்ணுறீங்கனாலும் சரி, நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறீங்கனாலும் சரி, எல்லாத்துக்குமே பஞ்சகவ்யம் மீனமெல்லாம் ஒரு அற்புதமான ரிசல்ட்டாக இருக்குங்க. அதனால் எல்லாருமே பஞ்சகவ்யத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மிக அற்புதமான விளைச்சல் எடுக்கலாம். பஞ்சகவ்யம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து முப்பது எம்எல் பஞ்சகவ்யம், மீனமிலம் வந்து பத்து எம்எல் லிட்டருக்கு, இந்த ரெண்டையும் கலந்து காலையில் நேரத்தில் இல்லை சாயங்காலம் நேரம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி ஒரு அஞ்சாவது நாள்லேருந்தே உங்களுக்கு வந்து அந்த உங்கள் டிஃப்ரெண்ட் வந்து தெரியுங்க. நன்றி, வணக்கம்.